வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Adani Energy Solutions. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோ பார்க்கலாம். இவங்களுடைய பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோவில் வந்து பார்த்தோம்னா power transmission, distribution, smart metering, cooling solutions இதெல்லாம் வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோ பிஸ்னஸாக இருக்குது. பார்ப்போம் இவங்களுடைய அனாலிசிஸில் நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1185ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 908ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவனுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையாக இருக்குது, அதாவது மாடரேட்லி ஹையாக இருக்குது. பட் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிங்கிறது லோவாக தான் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி 1.8 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து பியாண்ட் டாலரன்ஸ், 0.8ங்கிறது பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. இந்த 0.8 வந்து இவங்களுடைய புக் வேல்யூவோட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்போது புக் வேல்யூ ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இது வந்து சப்சிக்வெண்ட்டாக இன்னும் எக்ஸ்பென்சிவாக இருக்குங்கிறது தான் இண்டிகேட் பண்ணும். ஸோ பிஇ ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது, 48 ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்க ஒரு சர்டன் ஸ்டேஜ் வரைக்கும் வந்துட்டு அங்கேயே சைட் வேஸில் சுற்றிட்டு இருக்கலாம். சப்போஸ் வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத்துக்கான பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸ் வந்து கொஞ்சம் ஸ்லாக் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, அதாவது இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது, இந்த மாதிரியான ட்ரெண்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து இந்த எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது நம்ம வந்து மறந்துடக்கூடாது, அது ஞாபகத்தில் வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு வந்து பெக் டிடிஎம் வந்து 0.2 இருக்குது. ஸோ இப்போ இது பாசிட்டிவாக தான் இருக்குது. அதே மாதிரி பெக்கி ரேங்கிங்கும் வந்து 0.2 இருக்குது, அதுவும் நமக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ இப்போ இது ரெண்டுத்து ஆஸ்பெக்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். பட் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத மறந்துடக்கூடாது. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸுங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 0.6 இருக்குது. ரிலேட்டிவ் ரிட்டர்ன் NIFTY 50யோட லாஸ்ட் இயர் வந்து 2.6 தான் கொடுத்துருக்குறாங்க, 2.6% கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பீட்டா ஸ்கோர் 1 இயரில் வந்து 1.56ங்கும் போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறது கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்க டிவிடெண்ட் வந்து கொடுக்கல. டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி நான் செக் பண்ணி பார்த்தேன், டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரியில் ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழலில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு எஃப்ஐஎஸ்ல எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போவாங்கன்னு தெரியல. பட் ADANI குரூப்புங்கும் போது இப்படிலாம் கொஸ்டின் கேட்கலாமான்லாம் இல்லை. பட் நார்மல் கண்டிஷன்ஸில் நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ இவங்க வந்து பெர்ஃபார்மன்சஸ் என்ஹான்ஸ் ஆகி வந்து ஈக்விட்டி ஹோல்டர்ஸுக்கு பெனிஃபிட்டாக வந்து ரிட்டர்னும் இருந்தது, அதாவது டிவிடெண்ட் ரிட்டர்ன் கிடைச்சது அப்படின்னு சொன்னாக்க நல்லா இருக்குங்கிறத நம்ம பார்க்க, அப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சைடு நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 13% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2026க்கு. அதே இது 2027க்குன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 30% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 115% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. 2026ல இவங்களுக்கான பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் 2025ல என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். 2025ல ஹை வந்து 1050 வச்சிருக்கிறாங்க. இது வந்து நவம்பர் மாதம் 2025 வச்சிருக்கிறாங்க. லோ 639 வச்சிருக்கிறாங்க. இது மார்ச் 2025ல நடந்திருக்கு. ஸோ இப்போ இந்த வருஷத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்ட் 966, 966. இப்போவே பிரேக் பாயிண்ட்டை ஒட்டி தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். பிரேக் பாயிண்ட்டுக்கும் S1ம் ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ் இருக்கு. அதே மாதிரி S2 S3வும் நமக்கு ஷார்ட் டிஸ்டன்ஸாக இருக்கு. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் கொஞ்சம் அது வந்து கரெக்ஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆனால் கூட அது பெரிய லெவலில் நமக்கு வந்து இம்பேக்ட் கொடுக்குங்கிறது கவனத்தில் எடுத்துக்கிறோம். சரி, பிரேக் பாயிண்ட்டு 966. இப்போ இவன் ட்ரேட் ஆகுறது பிரேக் பாயிண்ட் ஒட்டி தான் இருக்கு. இருந்தாலும் பிரேக் பாயிண்ட்டுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகுது. இது ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டுன்னு நம்ம வந்து அசியூம் பண்ணினோம்னாக்க இவன் நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக இது வந்து கரெக்டிவ் ட்ரெண்டு அப்படியே நம்ம லீடு எடுக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம கவனமாக இருக்க வேண்டிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது S1 833, S2 556, S3 472. So இப்போ இது வந்து 833, 556, 472ங்கிற ரேஞ்சில் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறோம். பார்ப்போம் இவங்க எவ்வளோ தூரத்துக்கு வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சப்போஸ் இது வந்து ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் பிரேக் பாயிண்டான 966 உடச்சி ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தா அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்க வேண்டியது R1 1169லேருந்து 1296, R2 1345லேருந்து 1377, R3 1579லேருந்து 1704. R1 R2 வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப பக்கத்தில் நெருங்கி தான் இருக்குப்பா, ரொம்ப பக்கத்தில் இருக்கு. அதனால அதை கொஞ்சம் உடைச்சா கூட R3யும் கடந்து போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். அப்படி R3யும் கடந்து போகுது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு பார்ப்போம். இந்த சைடு அதுக்கப்புறம் டெக்னிக்கல் அந்த சைடு தான் வரும். நம்ம தான் எவ்ரி குவார்ட்டரும் அனாலிசிஸ் போட்டுகிட்டே வருவோம் இல்லைங்களா? அப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்.